வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான கருவேப்பிலை தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடு, நல்லா ஈஸியாகவும் இருக்கும். சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் கூட தொட்டுக்கலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் இதில் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக கடுகு சேர்த்துக்கலாம். அதே போல் கால் டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கழுவி காய வச்ச கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிருச்சு. இதையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் கடுகு, வெந்தயம், கடலைப்பருப்பு எல்லாமே வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த கருவேப்பிலையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். இப்போ இதில் சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி ஊற வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியான இருக்குன்னா பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா செவந்து வரட்டும். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்த செகண்டே நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா மிளகாத்தூள் வந்து கருகி போயிடும். இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை வந்து அப்படியே கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ரொம்ப ஊற்றிட வேணாம். இது நல்லா வதங்கி சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா மீடியமான ஃப்ளேமில் வதக்கிக்கலாம். இப்போ கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். வத்தி வந்ததுக்கப்புறமா பத்தலைன்னா நம்ம திருப்பி சேர்த்துக்கலாம். இப்போவே கரெக்டாக சேர்த்துட்டோம்னா வத்தி வந்ததுக்கப்புறம் ரொம்ப அதிகமாக போயிடும். அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், தொக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் அப்படியே பிரிய ஆரம்பிச்சிருச்சு. அதே சமயம் நல்லா அப்படியே சுருண்டு வர அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கி எடுத்து வச்சுட்டோம்னா உங்களுக்கு கெட்டே போகாது. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிடலாம். அருமையாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே ரொம்ப சிம்பிளான இந்த கருவேப்பிலை தொக்கை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.